Nellai Junction நேயர்களுக்கு வணக்கம். TN SET தேர்வு வந்து மொத்தம் எத்தனை பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க, பாடவாரியாக அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். Subject wise எத்தனை பேர் வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை இந்த காணொலியில் வந்து பார்க்க இருக்கிறோம். TN SET தேர்வானது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் 2024ஆம் ஆண்டு வந்து நடத்த இருப்பதாக வந்து அறிவிப்பை வெளியிட்டாங்க. அதன்படி ஏப்ரல் மாதத்திலிருந்து மே மாதம் வரை ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து வாங்கினாங்க. ஜூன் 7, 8 இந்த தேர்வு நடைபெறும்னு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் இந்த தேர்வானது ஒத்திவைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நெல்லை ஜங்ஷன் ஊடகம் சார்பாக ஜூலை மாதம் வந்து ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். அதில் இந்த தேர்வு எப்போ நடக்கும், இதுக்கு விண்ணப்பித்தவரோட மொத்த எண்ணிக்கை எவ்வளவு, பாடவாரியாக எண்ணிக்கை எவ்வளவு, எதுக்காக இந்த தேர்வு தள்ளி வைக்கப்பட்டது, காரணம் என்ன, இந்த தேர்வுக்கு வந்து எந்த நிறுவனம் வந்து டெக்னிக்கல் சப்போர்ட் வழங்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்வு ஓஎம்ஆர் வழி தேர்வாக கணினி வழி தேர்வாக நடைபெறுமா அப்படிங்கிறத கேட்டிருந்தோம். அதற்காக ஒரு வீடியோ நம்ம முன்னவே போஸ்ட் பண்ணியிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவில் மொத்தம் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, பாடவாரியாக எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இதில் பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் 2024க்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மொத்தம் 99,178 பேர் வந்து இந்த தேர்வுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் மொத்தம் 43 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து பாடவாரியாக எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நாம் வந்து பார்க்கலாம். மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் பார்த்துட்டோம்னா 14,527 பேர் வந்து மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் அப்ளிகேஷனுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா 8,650 பேர் வந்து இந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு 1,113 பேர், ஃபிசியாலஜிக்கு வந்து 53 பேர், உமன் ஸ்டடீஸ்க்கு 44 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸுக்கு 36 பேரும், உருதுக்கு 16 பேரும், ஆந்த்ரபாலஜிக்கு 17 பேரும், தெலுங்குக்கு 6 பேரும் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. மலையாளத்துக்கு ஒரே ஒருத்தர் தான் வந்து விண்ணப்பிச்சிருக்காரு. இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. மொத்தம் 15,347 பேர். அதிகமாக விண்ணப்பித்த துறைனா ஆங்கிலத்துறை தான். இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 15,347 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. காமர்ஸுக்கு 8,654 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஜாகிரஃபிக்கு 474 பேர், எலக்ட்ரானிக் சயின்ஸுக்கு வந்து 357 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஹிந்திக்கு வந்து 86 பேர், மியூசிக்கு வந்து 95 பேர். அடுத்து லைஃப் சயின்ஸ் பார்த்தோம்னா இதுவும் டாப்பில் வந்து இருக்குது, டாப் 5க்குள்ளே வந்து வருது, 8,143 பேர். ஃபிசிக்கல் சயின்ஸும் டாப்பில் வருது, 8,052 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. கெமிக்கல் சயின்ஸுக்கு 7,103 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. அடுத்து லாக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா 1,392 பேர், ஆர்கியாலஜிக்கு 50 பேர், தமிழுக்கு 8,285 பேர், மேனேஜ்மெண்ட்டுக்கு 2,866 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஹிஸ்ட்ரி பார்த்துட்டோம்னா 3,634 பேர், எக்கனாமிக்ஸ்க்கு 2,315 பேர், எஜுகேஷனுக்கு 2,466 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க.
சைக்காலஜிக்கு 890 பேரும், மாஸ் கம்யூனிகேஷன் ஜேர்னலிசத்துக்கு 525 பேரும், லைப்ரரி அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸுக்கு வந்து 849 பேரும், ஹோம் சயின்ஸுக்கு வந்து 888 பேரும், சோசியல் ஒர்க்குக்கு வந்து 418 பேர், பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு 261 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. Labour welfare, personnel management, industrial relation, labour and social welfare, human resource மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து 232 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. எர்த் சயின்ஸுக்கு 339 பேரும், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து 145 பேரும், டிஃபென்ஸ் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஸ்டடீஸ்க்கு வந்து 74 பேரும், விஷுவல் ஆர்ட்டுக்கு வந்து 108 பேரும், சோசியாலஜி 138 பேரும், என்விரான்மெண்டல் சயின்ஸ் 208 பேர், tourism and administration and management, tourism administration மேனேஜ்மெண்ட்டுக்கு 129 பேரும், கிரிமினாலஜிக்கு 79 பேர், அரபிக்கு வந்து 69 பேர், சான்ஸ்கிரிட் 42 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. மொத்தம் 99,178 பேர் வந்து இந்த தேர்வுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இதில் டாப்பில் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட் தான் வந்து இருக்குது. டாப் அதிகமாக விண்ணப்பிச்சதில் வந்து 15,347 பேர் வந்து இருக்காங்க. ரெண்டாவது இடத்த வந்து பெறுவது பார்த்துட்டோம்னா மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் 14,527 பேர் இருக்காங்க. இது போக 8,000க்கு மேற்பட்டு விண்ணப்பிக்கக்கூடிய விண்ணப்பங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, லைஃப் சயின்ஸ், ஃபிசிக்கல் சயின்ஸ் வந்து இருக்கிறாங்க. அது போக தமிழ், இதிலலாம் வந்து 8,000த்திற்கு மேற்பட்டோர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக அஃபீஷியலாக நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துக்கு நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டமாக அனுப்பியிருந்தோம். அதுக்கு அவங்க கொடுத்த பதில் தான் வந்து இது. மொத்தம் 99,178 பேர் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ என்ன அப்படின்னா, செட் தேர்வு வந்து எப்போது நடைபெறும், அந்த தேர்வுக்கு அப்படி உள்ளிட்ட ஒரு 4-5 கேள்விகளை வந்து கேட்டிருக்கோம். அந்த கேள்விகளுக்கு பதிலாக வந்து இது வந்து இன்னொரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் பாருங்கள். யார் நடத்துகிறா, அதுக்கடுத்து கணினி வழி தேர்வா, OMR தேர்வா, எந்த நிறுவனம் நடத்துது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் பார்த்துருங்க. தொடர்ந்து நெல்லை ஜங்ஷனோடு இணைந்துருங்க. கீழே ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்க, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.